இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நமக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடைப்பட்ட உறவு எப்படி இருக்க வேண்டும்? John 15வது அதிகாரம் 1வது வசனம் 5வது வசனம். நான் மெய்யான திராட்சை செடி, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நமக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடைப்பட்ட உறவு ஒரு ஒன்றிணைந்த ஒரு உறவாய் இருக்க வேண்டும். அது ஒன்றோடு ஒன்று கலந்த உறவாய் இருக்க வேண்டும். கொடிகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. He is the source of life. அவர்தான் நம்முடைய வாழ்க்கையின் சாரம். ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 6:15 கூட வேதம் சொல்கிறது, உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? பாருங்கள், வேதம் இங்கு என்ன சொல்லுகிறது? We are the part of body of Christ. நாம் கிறிஸ்துவின் சரீரத்தின் ஒரு அங்கம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு சந்தோஷம் பாருங்கள். நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஒரு பகுதியாய் இருக்கிறோம். அதைத்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து John 15 குறிப்பிடுகிறார். நாம் அவரோடு இணைந்திருந்தால் நாம் மிகுதியான கனிகளை கொடுப்போம் என்று சொல்லி அவர் நமக்கு கற்பிக்கிறார். ஆனால் மற்றொரு காரியம் என்ன என்று சொன்னால், இது ஒரு சாய்ஸ். நாம் யாரோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது அது நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட ஒரு சாய்ஸ். நாம் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். 4வது வசனம் சொல்லுகிறது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். பாருங்கள், நாம் அவரில் நிலைத்திருப்பதும் நிலைத்திராமல் இருப்பதும் அது நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட ஒரு சாய்ஸ். நாம் யாரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்வதும் நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட ஒரு சாய்ஸ். நாம் இயேசு கிறிஸ்துவோடு நாம் நம்மை இணைத்து கொள்ள தீர்மானித்து நாம் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்கலாம். இல்லாவிட்டால் உலகத்தோடு நாம் இணைந்திருக்க நம்மை தீர்மானித்து உலகத்தோடு நாம் இணைந்திருக்கலாம். பல நேரங்களில் நாம் தெரியாமல், எது மெய்யான திராட்சை செடி என்று புரியாமல் பல நேரங்களில் நாம் போதகர்களோடு இல்லாவிட்டால் தீர்க்கதரிசிகளோடு என்று சொல்லக்கூடியவர்களோடு நாம் நம்மை இணைத்துக் கொள்கிறோம். அவர்கள் காட்டிய வழியில் நாம் நடக்க ஆரம்பித்து விடுகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி நாம் செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். அது ஒரு போலியான செடி என்பதை நாம் மறந்து போய் விடுகிறோம்.
அவர்கள் சில நேரங்களில் நடனம் பண்ணுங்கள், அதனால் மிகுதியான பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள், அதன்படி செய்கிறோம். இப்பொழுது பார்க்கிறோம், சில நேரங்களில் சினிமா பாடல்களை பாடுங்கள், அது ஒன்றும் தவறல்ல என்று சொல்லுகிறார்கள், அதன்படி நாம் செய்கிறோம். இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு காரியம். ஹல்லேலூயா. 1 யோவான் 2:6 வேதம் சொல்லுகிறது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். பாருங்கள், அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எப்படி நமக்கு வாழ்ந்து காண்பித்தாரோ, அவர் எப்படி நடந்தாரோ அப்படியே நாமும் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது. தான் அவருக்குள் இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. நாம் அவருக்குள் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்த போது வாழ்ந்தாரோ அப்படியே நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. இந்த வேத தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.